பெண்கள்னாலே அடுப்பு ஊதுறதுக்கும் வீட்டு வேலை பார்க்குறதுக்கும் தான் அப்படிங்கிற கோட்பாடை அடியோட மாற்றினவங்க தான் veeramangai velunachiyar. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாவது வருஷம் ஜனவரி மூணாம் தேதி ராமநாடு மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் ராணி சகந்தி முத்தாத்தாளுக்கும் பிறந்த ஒரே பெண் குழந்தை தான் velunachiyar. சின்ன வயசுல இருந்தே வளரி, சிலம்பம், களரியப்பட்டு, குதிரையேற்றம், வில்வித்தை போன்றவைகளை ரொம்பவே ஆர்வம் காட்டி கற்றுக்கிறாங்க. என்னதான் தமிழ்நாட்டு இளவரசியாக பிறந்திருந்தாலுமே பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது போன்ற மொழிகளையும் நல்லாவே கற்றுக்கிட்டு ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் தன்னுடைய ராஜாங்கத்துக்கு நெருக்கமான ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் நம்பிக்கைக்குரியராகவும் பணியாற்றிய இளவரசர் முத்து வடுகநாத பெரியாவுடைய தேவரை திருமணம் செய்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் நடந்த eci போரில் வேலுநாச்சியாருடைய கணவர் முத்து வடுகநாதர் பெரியாவுடைய தேவர் இறந்து போகிறாங்க. இஐசி அப்படின்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. காளையார் கோவிலில் உள்ள கோட்டை எதிரிகளோட கட்டுப்பாட்டுக்கு வருது. இப்போ தன்னோட உயிரையும் தான் மகளோட உயிரையும் காப்பாற்றுறதுக்காக அங்கிருந்து தப்பிச்சு ஓடி திண்டுக்கல்ல உள்ள விருப்பாச்சி அப்படிங்கிற இடத்துல தஞ்சமடைகிறாங்க. மற்ற பெண்கள் மாதிரி கணவர் இறந்த உடனே ஒரு மூலையில் ஒடுங்காமல் கணவரை கொன்றவங்களை அழிக்கணும் அப்படின்றதுக்காகவும் தன்னுடைய நாட்டை திரும்ப மீட்கணும் அப்படின்றதுக்காகவும் பக்கத்து நாட்டு அரசரான ஹைதர் அலியோட உதவியை நாடுறாங்க. ஆரம்பத்தில் hidhar Ali உதவ மறுத்தாலுமே பின்னாடி ஐயாயிரம் வீரர்களையும் துப்பாக்கி குண்டு போன்றவைகளை கொடுத்து குதிரைகளையும் கொடுத்து உதவுறாங்க. hidhar Ali மட்டும் இல்லாமல் பணக்கார வணிகர்கள், பல நிலப்பிரபுக்கள், திப்பு சுல்தான், marudhu sagodharargal, தாண்டவராயன் பிள்ளை இவங்களுடைய உதவியையும் நாடுறாங்க. எட்டு வருஷ திட்டமிடலுக்கு பின்னர் இஐசி அதாவது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராட்டத்தை தொடங்குறாங்க. இந்த போராட்டத்தில் முக்கியமான ரெண்டு ஆட்கள் தான் குயிலி மற்றும் உடையாள். உடையாள் அப்படிங்கிறது ராணி velunachiyar உருவாக்கிய பெண்கள் படையுடைய பேர் தான் உடையாள். குயிலின்றவங்க பெண்கள் படையின் தளபதி. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாவது வருஷத்தில் sivagangai கோட்டையில் இருந்த பிரிட்டிஷ்காரங்க யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தன்னுடைய படையோட கோட்டையை நோக்கி போர் தொடங்குறாங்க veeramangai velunachiyar. ஆனால் அப்போது இருந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷிடம் நிறைய ஆயுதங்கள் இருந்தது. படையின் தளபதியாக இருந்த குயிலி தன்னுடைய நாட்டை காப்பாற்றுறதுக்காகவும் எதிரிகளுடைய ஆயுதங்களை அழிக்கிறதுக்காகவும் விளக்கு பொருத்துற எண்ணெயை தான் மேலே ஊற்றி ஆயுதம் இருக்கிற ஆயுத கடங்குக்குள்ளே குதிக்கிறாங்க. தான் மேலே தீ வச்சு தற்கொலை படையாக மாறி தானும் அழிஞ்சு எதிரியுடைய ஆயுதத்தையுமே அழிக்கிறாங்க. படைத்தளபதி குயிலி தன்னை எரிச்சு சிவகங்கைக்கே வெளிச்சம் கொடுக்குறாங்க. போரில் தான் சிறு வயசுலேருந்து கற்றுக்கிட்ட போர் பயிற்சி, தைரியமான மனநிலை, நாட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற வைராகியத்தால் போரில் அமோகமான வெற்றி பெறாங்க veeramangai velunachiyar. ஆங்கிலேயரோடு போரிட்டு நாட்டை மீட்டது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய முதல் பெண் விடுதலை போராட்ட வீரரும் இவங்க தான். இந்த வீர தமிழச்சியை பார்த்து பிரிட்டிஷ் படையே பயந்து ஓடுது. பத்து வருஷமாக சிவகங்கையை ஆண்டதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் தன் மகள் வெள்ளச்சிக்கு முடிசூட்டுறாங்க. தனக்கு போரில் உறுதுணையாக இருந்த மருது சகோதரர்களுக்கும் தன்னுடைய ராஜாங்கத்தில் பதவி வழங்கி மகிழ்றாங்க.
ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் தன்னுடைய பேத்தி இறந்ததுக்கப்புறம் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி இவங்களுமே இறந்து போகிறாங்க. இப்போ உள்ள நவீன தொழில்நுட்பத்தில் கூட பெண்களால் ஒரு வேலைக்கு கூட நிம்மதியாக போயிட்டு வர முடியலை. ஆனால் ஆயிரத்தி எழுநூறாவது காலகட்டத்தில் குடும்பத்தையும் கணவனையும் இழந்து நாட்டையும் இழந்து ஒரு பெண்ணாக அது எல்லாத்தையுமே மீட்டெடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கையிலேயே ரொம்பவே புல்லரிக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம time with rj சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நிறையா ஷேர் பண்ணுங்கள்.